வணக்கம், இது நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இன்றைய பதிவுல உலகின் மிக வேகமாக செல்லக்கூடிய பயணிகள் செல்லக்கூடிய விண்வெளி விமானம் பற்றி நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இவற்றை பற்றி விளக்குவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திருஞானம் ஐயா அவர்கள் காத்திருக்கின்றார். வணக்கம் சார்.
வணக்கம் ஆர்த்தி.
ஃபாஸ்டஸ்ட் ஸ்பேஸ் ஷிப்ஸ் அப்படின்றாங்க, அதுலயே கமர்ஷியல் ஸ்பேஸ் ஷிப் பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம். இது எவ்வளவு வேகமானது அதையும் சேர்த்து சொல்லுங்க சார்.
பயணிகள் விமானம் அல்ல, விண்வெளி சுற்றுலா செல்லக்கூடிய அட்வென்ச்சரஸ் ஸ்பேஸ் டூரிஸ்ட் இருக்காங்களே அவங்களுக்கான பிளேன். இதை உருவாக்கியது Virgin Galactic நிறுவனம். அதனுடைய founder Richard Branson. Richard Branson ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டெக்னோக்ராட், எலான் மஸ்க் மாதிரி பல துறை நிபுணர். எலான் மஸ்காக ஒரு நான்கு ஐந்து துறைகளில் தன்னுடைய எக்ஸலன்ஸை காட்டிட்டு வராரு. இவர் நானூறு கம்பெனிஸ் வச்சுருக்கிறாரு. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் ஆஸ்பெக்ட், தன்னுடைய டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டு என்னுடைய ஃபோர் ஃபாதர்ஸ் வந்து இந்தியாவை சார்ந்தவர்கள் அப்படின்னு இருக்கிறாரு. அதிலும் குறிப்பாக கடலூரை சார்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. உண்மையிலே ஒரு பல துறை நிபுணர். அவர் உருவாக்கிய ஸ்பேஸ் ஷிப் டூ அப்படிங்கிற ஸ்பேஸ் கிராஃப்ட் தான் ஃபாஸ்டஸ்ட் ஸ்பேஸ் டூரிஸ்ட்கான விண்கலம். நான் சொன்ன மாதிரி இது வழக்கமான பயணிகள் விமானம் அல்ல. பூமியிலிருந்து ஒரு கிட்டத்தட்ட நூறு கிலோமீட்டர் போய் அந்த ஸ்பேஸ் அனுபவத்தை பெற்று திரும்பி வருவதற்கான விண்கலம். இதனுடைய வேகம் மூணாயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் பெர் ஹவர். மூணாயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் ஹவர்னா பெர் ஹவர்னா மேக் த்ரீ அப்படின்னு சொல்கிறோம். மேக் ஒன்றுங்கிறது ஒலியின் வேகம். ஒரு ஆர்டினரி டெம்பரேச்சரில் ஒலியின் வேகம் one two three four kilometres, ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு கிலோமீட்டர்ஸ் பெர் ஹவர். அதை மாதிரி மூன்று மடங்கு வேகம் கொண்டது இந்த ஸ்பேஸ்ஷிப் டூ. அதை பற்றிய இன்ட்ரெஸ்டிங் தகவல்களை பார்க்கலாம்.
ஸ்பேஸ் ஷிப் டூ இது எப்படி இயங்குகிறது சார்?
இது பறந்து செல்லும் டெக்னாலஜி கொஞ்சம் டிஃப்ரெண்ட். இது பூமியிலிருந்து தனியாக புறப்படுவதில்லை. ஒயிட் நைட் டூ அப்படிங்கிற ஒரு ஸ்பெஷல் பிளேன் இதை வந்து ஒரு ஐம்பதாயிரம் அடி உயரத்துக்கு, அதாவது கிட்டத்தட்ட பதினைந்து கிலோமீட்டர் உயரத்துக்கு ஒயிட் நைட் டூ என்ற ஒரு பெரிய விமானம் இதை கொண்டு உயரத்தில் கொண்டு விடுது. அங்கேருந்து புறப்பட்டு ஸ்பேஸுக்கு போகிறது தான் இந்த ஸ்பேஸ்ஷிப் டூவோட டெக்னாலஜி. ஒயிட் நைட் டூ பதினைந்து கிலோமீட்டர் உயரத்தில் கொண்டு விட்ட உடனே அங்கேருந்து ஒரு ஹைப்ரிட் ராக்கெட் மோட்டார் அப்படிங்கிற டெக்னாலஜி மூலமாக அங்கேருந்து புறப்பட்டு மேலே போகுது. எண்பது அல்லது நூற்றி பத்து கிலோமீட்டர், பூமியிலிருந்து எண்பது அல்லது நூற்றி பத்து கிலோமீட்டர் வரை அது மேலே செல்லுது. அது அமெரிக்காவுடைய வரையறைப்படி பூமியிலிருந்து எண்பது கிலோமீட்டர் தாண்டி விட்டாலே ஸ்பேஸ் ஸ்பேஸ் தொடங்கிறது அப்படிங்கிறதான் வரையறை. கார்மன் லைன்னு ஒன்று சொல்லுவோம். கார்மன் லைன் வந்து நூறு கிலோமீட்டர் வரையறை சொல்லுது. அமெரிக்க ஸ்பேஸ் ஏஜென்சிஸ் வரையறுத்திருக்கிறது எயிட்டி கிலோமீட்டர் தாண்டிட்டாலே ஸ்பேஸ் அப்படிங்கிறது. ஸோ இந்த விர்ஜின் கேலக்டிக்குடைய ஸ்பேஸ்ஷிப் டூ பல முறை இந்த யூஎஸ் உடைய ஸ்பேஸ் வரையறை தாண்டி எண்பது கிலோமீட்டர்லேருந்து நூற்றி பத்து கிலோமீட்டர் வரை போய் பயணித்து திரும்பி வந்திருக்கு.
ஒயிட் நைட் டூ அப்படின்ற விமானம் பத்தி சொன்னீங்க சார், அது என்னுடைய சிறப்புகளை பத்தி சொல்லுங்க.
ஒயிட் நைட் டூ ஒரு பிரம்மாண்டமான விமானம். அது மட்டும் இல்லை, அது ஒரு டூ ஃபியூஜிலேஜ் ஏர்கிராஃப்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெட்டை உடல் கொண்ட விமானம். அதனுடைய தோற்றம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய விமானங்கள் மத்தியில் ஒரு பெரிய விங் மூலம் இணைக்கப்பட்ட மாதிரி இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், ஸ்பேஸ்ஷிப் டூவை இது மேலே எடுத்துகிட்டு போகிறதுனால அதை வந்து மத்தியில் அதை வந்து தொங்க விட்டு எடுத்துகிட்டு போகிற மாதிரி தோணும். தூரத்துலேருந்து பார்க்கும்போது மூன்று விமானங்கள் போன்ற ஒரு தோற்றம் இருக்கும் ஸ்பேஸ்ஷிப் டூவை மேலே எடுத்துகிட்டு போகும்போது. அந்த மாதிரி இது வந்து வழக்கமான கெரசின் பேஸ்ட் ஃபியூவல் மூலமாக தான் மேலே போகுது. ஒரு பதினைந்து கிலோமீட்டர் உயரத்துக்கு மேலே போனதுக்கப்புறம் அது வந்து ஸ்பேஸ்ஷிப் டூவை ரிலீஸ் பண்ணுது. அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் மெக்கானிசம் இருக்குது. அது வந்து ஸ்பேஸ்ஷிப் டூவை ரிலீஸ் பண்ணுது. ஸ்பேஸ்ஷிப் டூ ரிலீஸ் ஆன உடனே அது தனியாக ஒரு ஹைப்ரிட் ராக்கெட் மோட்டார் மூலமாக அது அதுக்கு மேலே போகுது. பட் அகைன் இந்த ஒயிட் நைட் டூ மீண்டும் கீழே இறங்கி வந்து ஒரு வழக்கமான விமானம் தரை இறங்குவது போல் இறங்கிடுது. ஸோ இதுதான் அதனுடைய interesting technology.
White night two மூலமா பதினைந்து கிலோமீட்டர் தொலைவிற்கு கொண்டு செல்லப்பட்ட பிறகு இந்த ஸ்பேஸ் ஷிப் டூவினுடைய வேலை என்ன சார்? அதுக்கப்புறம் என்ன செய்யும்?
அந்த ஒயிட் நைட் டூ பிளேன், அந்த வித்தியாசமான பிளேன், அந்த மூன்று விமானங்கள் பறக்கிற போல் கீழே இருந்து புறப்பட்டு மேலே போகுது. பதினைந்து கிலோமீட்டர் உயரம் போன உடனே ஸ்பேஸ்ஷிப் டூவை அதை ரிலீஸ் பண்ணிடுது. ஸ்பேஸ்ஷிப் டூ ஒரு ஹைப்ரிட் ராக்கெட் மோட்டார் டெக்னாலஜி மூலம் அங்கேருந்து புறப்படுது. இது வந்து வேற ஒன்றும் இல்லை, அது அதுக்கு என்ன ஃபியூவல் யூஸ் பண்ணுறாங்கன்றதான். ஒன்று யூஸ்வலாக லிக்விட் பேஸ்ட் ஃபியூவல் யூஸ் பண்ணுவாங்க, இல்லை சாலிட் பேஸ்ட் ஃபியூவல் யூஸ் பண்ணுவாங்க. இது அதை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணுது. அதனால தான் ஹைப்ரிட் ராக்கெட் மோட்டார் என்று அழைக்கப்படுது. லிக்விட் பேஸாக நைட்ரஸ் ஆக்சைடு, சாலிட் பேஸ்டாக ஹெச்டிபிபி, இந்த இரண்டு எரிபொருட்களையும் மிக்ஸ் பண்ணி இதை மேலே போகுது. இதில் என்னென்னா அந்த சாலிட் ஃபியூவல் வந்து தனியாக பற்ற வைக்க முடியாது, இந்த லிக்விட் ஃபியூவலோடு சேர்ந்து தான் பற்ற வைக்கிற மாதிரி இந்த டெக்னாலஜி இருக்குது. அதனால் என்னென்னா ஒரு நல்ல கண்ட்ரோல் இருக்கும், பாதுகாப்பு இருக்கும். இதெல்லாம் இதனுடைய அட்வான்டேஜஸ். பட் இந்த ஃபியூவல் அது ஒரு சப்போஸ் ஒரு செவன்ட்டி செகண்ட்ஸ் யூஸ் பண்ண உடனே மிக உயரத்துக்கு வேகமாக மணிக்கு மூணாயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் ஸ்பீடில், மேக் த்ரீ ஸ்பீடில் மேலே பறந்து போகுது. ஸோ அதில் ஒரு eighty to one ten kilometres போன உடனே இதில் போகிறவங்க வந்து ஒரு ஸ்பேஸுடைய எக்ஸ்பீரியன்ஸ் அதை வந்து என்ஜாய் பண்ண முடியும். ஸ்பேஸோட எக்ஸ்பீரியன்ஸ் சொன்னால் கிராவிட்டி இருக்காது, பறக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இவங்க எல்லாம் மேலே அந்த அந்த உயரத்துக்கு போன உடனே தங்களுடைய சீட் பெல்ட்டை கழட்டிட்டு கொஞ்ச நேரம் பறக்கிற எக்ஸ்பீரியன்ஸை என்ஜாய் பண்ணிவிட்டு மறுபடியும் சீட் பெல்ட்டை மாட்டிக்குவாங்க. அப்புறம் அந்த ராக்கெட் என்ஜினுடைய ஃபியூவல் கம்ப்ளீட்டாக நிறுத்தப்பட்டுரும். நிறுத்தப்பட்ட பிறகு ஒரு ஃபெதரிங் டெக்னாலஜின்னு சொல்லி ஒரு டெக்னாலஜியை பயன்படுத்தி கீழ் நோக்கி இறங்கி வரும்.
இந்த ஸ்பேஸ்ஷிப் டூ மேலே சென்றவுடன் திருப்பி கீழே இறங்கி வரும் ஃபெதரிங் டெக்னாலஜியை பயன்படுத்தி அப்படின்னு சொன்னீங்க, அதை பற்றி ஒரு விளக்கம் கொடுங்க.
ஃபெதர் என்றால் ஒரு இறகு, பறவை இறகு போன்றது தான். ஸோ இன்னொரு பேராக சொல்லலாம் shuttle cock technology. Shuttle cock தெரியும் உங்களுக்கு. ஒரு பந்தின் பின்புறம் இறகுகள் செருகப்பட்டிருக்கும். ஸோ அது வந்து பந்து வந்து கீழே இறங்குறதுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸ்பேஸ்ஷிப் டூ விமானத்தின் பின்பகுதியில் இரண்டு இறக்கைகள் இருக்கும். இது தேவைப்படும் போது இதை வந்து மேலே உயர்த்த முடியும். அப்படி உயர்த்திய உடனே விமானத்தின் டிராக் அதிகரிக்குது. கீழே வரும்போது ஒரு அதை ஸ்லோ டவுன் பண்ணி பாதுகாப்பாக கொண்டு வரக்கூடிய ஒரு மெத்தட் இது. ஸோ பாதுகாப்பாக கீழே இறங்கிய பிறகு ஒரு வழக்கமான விமானம் தரையிறங்குற மாதிரியே ரன்வேல தரையிறங்குது.
ஸ்பேஸ்ஷிப் டூவினுடைய தற்போதைய ஆபரேஷனல் ஸ்டேட்டஸ் எந்த நிலையில் உள்ளது சார்?
ஸ்பேஸ்ஷிப் டூவுடைய இரண்டு முக்கியமான வேர்ஷன்ஸ் பல முறை பறந்து இப்போது கடந்த ஆண்டோட ஓய்வு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ அடுத்த ஜென்ரேஷன் டெல்டா கிளாஸ், இதே மாதிரி ஸ்பேஸ்ஷிப் டூ மாதிரியே அதனுடைய டெல்டா கிளாஸ்னு அடுத்த ஜென்ரேஷன் விமானங்கள் தயாராகிட்டு வருது. ஸ்பேஸ்ஷிப் டூவுடைய ரெண்டு வேர்ஷன்ஸ்ன்னு சொன்னேன். ஃபஸ்ட்டு வந்து விஎஸ்எஸ் என்டர்பிரைசஸ் அப்படிங்கிற வேர்ஷன். அது வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் ஒரு டெஸ்ட் ரன்னில் ஒரு ஆக்சிடென்ட்டுக்குள் உள்ளாச்சுது. ஒரு பைலட் இறந்துட்டார், ஒரு பைலட் வந்து படுகாயம் அடைந்தார். ஸோ அதுக்கப்புறம் இது மேலே நிறைய கேள்விகள், சந்தேகங்கள், பிரச்சனைகள் வந்துச்சு. பட்டு ரிச்சர்ட் பிரான்சன் ஒரு துணிச்சலான ஆண்டர்பிரனர். அதனால் அடுத்தடுத்து தொடர்ச்சியான டெஸ்ட் நடத்தி வெற்றி கண்டார். ரெண்டாயிரத்தி பதினாறில் விஎஸ்எஸ் யூனிட்டி அப்படிங்கிற அடுத்த வேர்ஷன் அறிமுகமாச்சு. அது வந்து பல சோதனைகளுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக மாறிச்சு. ஒரு நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நான்கு டெஸ்ட் ரன்ஸ், நாலுமே பிரம்மாண்டமான சாதனைகள். அதுக்கப்புறமும் தொடர்ச்சியான சோதனைகள் நடத்தப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு முக்கியமான விண்வெளி பயணம். அதில் ரிச்சர்ட் பிரான்சனும், அவர் வந்து செவன்டி டூ இயர்ஸ் ஓல்டு, அவரும் மகிழ்ச்சியோடு அந்த பயணத்தில் போயிட்டு வந்தார். ஸோ அவங்க எல்லாம் அந்த விண்வெளி அனுபவத்தோடு திரும்பி வந்தாங்க. அவருடைய கம்பெனி மேலே பெரிய மரியாதை கூடிச்சு. அதுக்கப்புறமும் பல சோதனைகள் பல முறை போயிட்டு வந்துட்டு. குறிப்பாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல முழுக்க ஒரு கமர்ஷியல் ஃப்ளைட்டே போயிட்டு வந்துச்சு. அதில் போன பயணிகள் எல்லாரும் டிக்கெட் எடுத்து போனாங்க. டிக்கெட்னா எவ்வளவு? ஒரு டிக்கெட்டு விலை ஆறு கோடி ரூபாய். சரியா? அந்த அளவுக்கு பணக்கார பயணிகள், விண்வெளி சுற்றுலா பயணிகள் மேலே போயிட்டு வந்தாங்க. So two thousand twenty four ஜூனில் கடைசி ஃப்ளைட், அதோட அந்த வேர்ஷனை நிறுத்திட்டாங்க. இனி வந்து டெல்டா கிளாஸ் அப்படிங்கிற வேர்ஷன் வருது. இது இந்த இந்த ஆண்டு இறுதிக்குள் பயணம் தொடங்குறாங்க. குறைந்தபட்ச கட்டணம் ஆறு கோடி ரூபாயிலிருந்து தொடங்கும். ஸோ ஆர்வமுள்ளவர்கள், விண்வெளி சுற்றுலா அனுபவத்தை பெற விரும்புபவர்கள், போதிய பணம் இருந்தால் யார் வேணாலும் இந்த அடுத்து வரக்கூடிய டெல்டா கிளாஸ் விமானங்களில் போயிட்டு வரலாம். இதனுடைய முக்கியமான அம்சம் ஃபாஸ்டஸ்ட் கமர்ஷியல் ஸ்பேஸ் கிராஃப்ட். பயணிகள் செல்லலாம், சுற்றுலா பயணிகள் செல்லலாம். இது வந்து விண்வெளி அனுபவத்தை பெற்று திரும்பி வரலாம்.
பயணிகள் பயணிக்கக்கூடிய விண்வெளி விமானம் பற்றி மிக சிறப்பான விளக்கங்கள் கொடுத்தீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி ஆர்த்தி.